வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அதாவது மே 1 உழைப்பாளர் தினம். இந்த தேதியில் பஞ்சாயத்துகளில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் கிராம சபை கூட்டம் என்பது நடைபெறும். அந்த கிராம சபை கூட்டம் நடைபெறுகின்ற போது என்னென்ன விஷயங்களை விவாதிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கூட்டப்பொருள் வெளியிடப்பட்டிருக்குது. அது சம்பந்தமான விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. தொழிலாளர் தினத்தன்று 1/5/2025 நடைபெற வேண்டிய கிராம சபை கூட்டத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய கூட்டப் பொருள்கள் விபரம். பொருள் 1, கிராம ஊராட்சி மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல். 1/4/2024 முதல் 31/3/2025 முடிய உள்ள காலத்தில் கிராம ஊராட்சியின் பொது நிதியிலிருந்து மேற்கொண்ட வரவு செலவு அறிக்கை மற்றும் இதர விபரங்களை கிராம சபையில் படித்து காண்பித்து ஒப்புதல் பெறுதல். பொருள் 2, இணைய வழி மனைப்பிரிவு மற்றும் கட்டட அனுமதி வழங்குதல். இணைய வழி மனைப்பிரிவு மற்றும் கட்டட அனுமதி வழங்கும் பொருட்டு வடிவமைக்கப்பட்டுள்ள இணையதளம் வாயிலாக பொதுமக்கள் தாங்கள் கட்டியுள்ள கட்டிடத்திற்கான அனுமதியினை பெறுவதை உறுதி செய்து கிராம சபையின் முன் வைத்தல். பொருள் 3, சுய சான்றிதழினை அடிப்படையாக கொண்டு கட்டிட அனுமதி பெறுதல். ஊரகப் பகுதிகளில் ஒற்றை சாளர முறையில் சுய சான்றிதழினை அடிப்படையாக கொண்டு கட்டிட அனுமதி பெறும் வகையில் ஒருங்கிணைக்கப்பட்ட நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட்டு 2500 சதுர அடி வரையிலான மனப்பரப்பில் 3500 சதுர அடி வரையிலான கட்டிட பரப்பில் தரை அல்லது தரை மற்றும் முதல் தளம் கொண்ட குடியிருப்பு கட்டிடம் கட்டுவதற்கு உடனடி பதிவின் மூலம் அனுமதி வழங்கப்படுவதை உறுதி செய்து கிராம சபையின் முன் வைத்தல். பொருள் 4, வரி மற்றும் வரியில்லா வருவாய் இனங்களை இணைய வழி செலுத்துவதை உறுதிப்படுத்துதல். கிராம ஊராட்சிகளில் பொதுமக்கள் எளிதாக பயன்பெறும் வகையில் வீட்டு வரி, சொத்து வரி, குடிநீர் கட்டணம், தொழில் வரி, தொழில் உரிம கட்டணம் மற்றும் இதர வரியில்லா வருவாய் இனங்களை இணைய வழியில் வசூல் செய்திட இணையதள முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது எனும் இணையதளம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இவ் இணையதள பயன்பாடு தவிர வேறு எந்த ஒரு முறையிலும் வசூலித்திடக் கூடாது என்பதை உறுதி செய்து கிராம சபையின் முன்வைத்தல். பொருள் 5, இதர பொருட்கள். கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்படும் பிற பொருட்கள் ஏதேனும் இருப்பின் கிராம சபையின் ஒப்புதலுக்கு கொண்டு வரப்படலாம். ஒப்பம் ப. பொன்னையா, ஆணையர், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி ஆணையருக்காக அப்படின்னு சொல்லி கையொப்பமிடப்பட்டிருக்கு. கீழே தயாரிக்கப்பட்டவருடைய சுருக்கொப்பமிடப்பட்டிருக்கு. இது என்ன தேதியில் போட்டிருக்காங்கன்னா 17/4/2025 இந்த கடிதம் வெளியிடப்பட்டிருக்கு.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.